இன்றைக்கி வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பெரும்பாலான வீட்டில் வந்து Cooker வந்து தினசரி நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி இருக்க சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குக்கரில் வந்து விசில் வராமல் போயிடும். எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஆனால் விசில் மட்டும் வரமாட்டேங்குது. அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம், நம்ம எப்படி நம்ம வந்து வீட்டிலே சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக இந்த குக்கரில் இந்த Cooker மூடியில் பார்த்திங்க அப்படின்னா 3 காம்பவுண்ட் இருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பிரிண்டில் அந்த குண்டு வைக்கிற இடம், அதுக்கப்புறம் பெல்ட்டு, அதுக்கப்புறம் அந்த Safety valve. நம்ம இந்த மூணையும் தான் வந்து கவனிக்கணும். குக்கரில் வரக்கூடிய முக்கியமான ஃபால்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்பிரிண்டில் எல்லாமே நல்லாயிருக்கும், அந்த வாசர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த Safety valve ல நமக்கு வந்து சின்னதாக ஹோல் வந்து விழுந்துரும். Safety valve வந்து அது தன்மை இழந்துரும். அப்படி இருக்கப்ப நமக்கு சுத்தமாகவே விசில் வராது. முதல்ல சேஃப்டி வால்னா அது எப்படி இருக்கும், அதோட யூஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறதான் Safety valve. இது வந்து நம்ம டேமேஜான Safety valve உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அதிகப்படியான ப்ரெஷர் இருக்கிறப்ப இந்த ஹோல்ஸ் நம்ம காமிக்கிற மாதிரி ஹோல்ஸ் வந்து வந்துடும். இந்த மாதிரி வர்றப்ப ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகி நம்ம Cooker வெடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த Safety valve வந்து குக்கரில் வந்து கொடுத்துருப்பாங்க. நமக்கு இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்த சேஃப்டி வால்ல ரொம்ப டார்க் ஆயிருச்சு, ரொம்ப ஹார்ட் ஆயிருச்சு அப்படின்னாலும் நம்ம வந்து இதை வந்து மாற்றுறது நல்லது. உள்ள ஒரு வாசனம் கொடுத்துருப்பாங்க, அதுவுமே டேமேஜ் ஆயிரும். சேஃப்டி வாலில் மொத்தமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு வகை இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற மாதிரி இந்த மாதிரி ரெண்டு வகையான Safety valve வந்து இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த Safety valve வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். செக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் ஹோல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிடணும். ஸோ எதுக்கு இந்த சேஃப்டி வாலை காமிக்கிறேன் அப்படின்னா இதுவுமே ஒரு வகையான Safety valve தான். இதுலேயே நமக்கு வந்து அதே மாதிரி ஹோல்ஸ் வந்துடும். இதுவுமே நமக்கு வந்து கடைகளில் கிடைக்கும், நீங்கள் ஈஸியாக வந்து மாற்றிக்கலாம். இதுக்கான செப்பரேட்டான வீடியோ நம்ம எப்படி மாற்றுறதுங்கிறத போடுவோம். இந்த Safety valve வந்து ஆல்ரெடி நான் வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எப்படி நம்மளே வந்து வாங்கி எப்படி மாற்றுறது, ரீப்ளேஸ் பண்ணுறதுங்கிறது வீடியோ வந்து இருக்குது. நான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த Safety valve பிரைஸ் பார்த்தா அப்படின்னா ஒவ்வொரு கடைகளுக்கு மாறும். கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 30 ரூபாக்குள்ள நமக்கு வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் மாற்றி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உறவினர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.